வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். கோபம் என்பது அந்த நேரத்தில் பிரச்சனைகளுக்கு சரியானதாக தோன்றும். ஆனால் அதற்கு அது தீர்வாகாது. அமைதியே பல சந்தர்ப்பங்களில் சிறந்த தீர்வாகும். நண்பர்களே, பொதுவாகவே எல்லாரும் வந்து கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட மாட்டாங்க. ஒரு சில பேர் வந்து உடனே அந்த கோபத்தை வெளிக்காமிச்சிருவாங்க. ஒரு சில பேர் வந்து அதை கட்டுப்படுத்திக்கிடுவாங்க. எப்போவுமே கோவப்படுறவங்க என்னென்னா, அந்த கோபத்தில் வெளிக்காமிச்சிட்டா நம்ம அந்த பிரச்சனை தீர்ந்துட்டுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் என்னென்னா, அந்த பிரச்சனை தீரவே செய்யாது. சில இடத்துல வந்து நம்ம அமைதியாக நகர்ந்து போகிறது தான் அந்த பிரச்சனைக்கு தீர்வாகவே இருக்கும். நண்பர்களே, முடிஞ்ச வரைக்கும் கோவப்படாமல் இருக்க முயற்சி பண்ணுங்கள். நடக்க இருப்பதை உன்னால் கணிக்க இயலாது. நடக்கப் போவதை உன்னால் உருவாக்கவும் முடியாது. நடப்பவை அனைத்தும் இனிமையானவை என்று எண்ணி வருங்காலத்தை இனிமையாக்குங்கள். நண்பர்களே, நடக்க போகிறது என்னதுன்னு நம்மளால் கணிக்கவே முடியாது வாழ்க்கையில். அதே மாதிரி நடக்க போகிறத நம்மளால் உருவாக்கவும் முடியாது. வருங்காலங்களில் இனிமையானதாகவே நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்ம நம்புவோம். நன்றி நண்பர்களே.